மகரம் ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பொது பலன். மகர ராசி அன்பர்கள் இந்த மாதம் தங்கள் தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக நிர்வாகம் நன்றியுடன் இருக்கும். உங்கள் அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு அனைத்து வகையிலும் உதவி செய்யும். உங்கள் முன்னேற்றத்திற்கான தருணம் வந்துவிட்டது. உங்கள் நிறுவனத்தை தொடங்க இதுவே சிறந்த நேரம். மேலும் குறைந்த அளவு மூலதனத்துடன் தொடங்க பரிந்துரைக்கப்படுகிறது. ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கும் இந்த ராசிக்காரர்கள் உங்கள் இலக்குகளை விரைவில் அடையலாம். காதலர்கள் தங்கள் உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் மற்றவர்களின் ஆலோசனையை பின்பற்றுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டும். திருமணமான தம்பதிகள் தங்கள் நேரத்தை ஒன்றாக அனுபவிப்பார்கள். மேலும் அவர்கள் முன்னேற்றத்தில் அவர்களின் குடும்பத்தினர் எல்லா வழிகளிலும் அவர்களுக்கு உதவுவார்கள். சாகச பயணத்திற்கு உங்களின் துணையை அழைத்துச் செல்ல இதுவே சிறந்த தருணம். மகர ராசிக்காரர்களின் பொருளாதார நிலை சீராகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். முதலீடு செய்வதற்கு இதுவே சிறந்த நேரம். நீங்கள் நல்ல மன மற்றும் உடல் ஆரோக்கியத்துடன் தொடர்ந்து இருப்பீர்கள். பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்கள் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். குடும்ப உறவு. தங்கள் உறவுகளில் காதலர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களின் அறிவுரைகளுக்கு செவிசாய்க்க வேண்டாம். தயவு செய்து ஒருவரையொருவர் நம்பி பேசும்போது அமைதியாக இருங்கள். திருமணமான தம்பதிகள் முன்னேற்றத்தில் குடும்ப உறுப்பினர்கள் எல்லா வகையிலும் ஆதரவாக இருப்பார்கள். மேலும் திருமணமான தம்பதிகள் ஒன்றாக நேரத்தை செலவிட விரும்புவார்கள். உங்கள் துணையை சாகச விடுமுறைக்கு அழைத்துச் செல்ல இதுவே சரியான நேரம். முதியவர்கள் மற்றும் பெற்றோருடன் பழகும் போது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களுடனான உங்கள் உறவு கடினமாகவும் தேவையுடனும் இருக்கும். வயதானவர்களுடன் அன்பான முறையில் நடந்து கொள்வீர்கள் மற்றும் அவர்களின் நட்பை பெறுவீர்கள். உங்கள் குடும்பம் உங்களை முன்னேற்ற ஊக்குவிக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சுக்கிரன் பூஜை. நிதிநிலை. இந்த காலகட்டத்தில் உங்கள் வங்கி இருப்பு நன்றாக இருப்பதையும் தொடர்ந்து சீராக வளர்ச்சியடைவதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் நிதி நிலைமையை மேலும் மேம்படுத்தக்கூடிய புத்திசாலித்தனமான முதலீடுகளைச் செய்ய இது ஒரு சாதகமான நேரம். உங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களும் முழு ஆதரவையும் ஊக்கத்தையும் நிதி வெற்றியை அடைய உங்களுக்கு உதவும் ஆலோசனைகளையும் வழங்குவதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் புதிய வாய்ப்புகளை பெறும்போது இந்த வலுவான ஆதரவு நெட்வொர்க் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். கூடுதலாக, நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கலாம், குறிப்பாக பங்கு வர்த்தகம் மற்றும் பிற முதலீட்டு வாய்ப்புகள் வரும்போது. இந்த நேர்மறையான போக்கு உங்கள் முதலீடுகளில் உறுதியான வருமானத்திற்கு வழிவகுக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தின் நிதி நிலையும் நிலையானதாக இருக்கும். இது உங்கள் ஒட்டுமொத்த நிதி நம்பிக்கையையும் வளர்ச்சியையும் சேர்க்கும் பாதுகாப்பான அடித்தளத்தை வழங்குகிறது.
உங்கள் நிதிநிலை மேம்பட சனி பூஜை. உத்தியோகம். மகர ராசி அன்பர்களே, உங்கள் வேலையில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். அலுவலக நிர்வாகத்தால் பாராட்டப்படுவீர்கள். உங்கள் அலுவலக நிர்வாகம் தங்களால் இயன்ற விதத்தில் உங்களுக்கு உதவுவார்கள். உங்கள் மேம்பாடுகளுக்கான நேரமாக இந்த மாதம் இருக்கும். ஆசிரிய தொழிலில் உள்ள மகர ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். மேலும் உயர் நிர்வாகத்தின் அனைத்து ஆதரவுகளையும் பெறுவார்கள். தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பிற ஐடி தொடர்பான சேவைகளில் இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு நிர்வாகத்தால் வெகுமதி கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள் வெகுமதிகளை பெற கடினமாக உழைக்க வேண்டும் மற்றும் அவர்களுடன் முரண்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கள் மேலாளர்களுடன் பொறுமையாக இருக்க வேண்டும். சுகாதாரத்துறையில் பணிபுரியும் மகர ராசிக்காரர்கள் பொறுமையை கையாளும் போது விரக்தி அடையலாம். உங்களின் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்காமல் போகலாம். அமைதி காக்க வேண்டும். ஆனால் சில தோல்விகளுடன் வெற்றியை ருசிப்பீர்கள். ஊடகம் மற்றும் சினிமா துறையில் பணிபுரியும் நபர்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். உத்தியோகத்தில் மேன்மை பெற சுக்கிரன் பூஜை. தொழில். உங்கள் வணிகத்தை நிறுவுவதற்கான சரியான தருணம் இது. குறைந்தபட்ச மூலதனத்துடன் தொடங்குவது ஒரு புத்திசாலித்தனமான உத்தியாகும், ஏனெனில் இது சந்தையில் மிகவும் நிர்வகிக்கக்கூடிய நுழைவை அனுமதிக்கிறது. ஏற்கனவே வணிகத்தில் இருக்கும் தொழில் முனைவோர் தங்கள் இலக்குகளை விரைவாக அடைய முடியும். இருப்பினும் வணிக கூட்டாண்மைகளை கருத்தில் கொள்ளும்போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். கூட்டாண்மைகளில் ஈடுபடுவது எதிர்பாராத சிக்கல்களையும் சவால்களையும் கொண்டு வரலாம். உங்கள் நிறுவனத்தை சுயாதீனமாக கட்டியெழுப்புவதில் கவனம் செலுத்துவது நீண்ட காலத்திற்கு அதிக வெற்றி மற்றும் நிறைவுக்கு வழிவகுக்கும். ஆரோக்கியம். இந்த மாதம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் அன்றாட பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் மன ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதன் மூலம் பதட்டம் குறையலாம். தெளிவான முடிவுகளை எடுக்கலாம். மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். நீங்கள் சமநிலையுடன் செயல்படுவீர்கள். இது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உத்தியோக வாழ்க்கை இரண்டிலும் சிறந்து விளங்க உதவிகரமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட புதன் பூஜை. மாணவர்கள். பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். கல்வியில் முன்னேறுவதற்கு இது மிகவும் நல்ல சாதகமான மாதமாக இருக்கும். உயர்நிலை கல்வி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். வெளிநாடு சென்று படிக்க நினைக்கும் மாணவர்கள் விசா கிடைக்க பெறுவார்கள். ஆராய்ச்சி துறை மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கைக்கான ஒப்புதல் பெற இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். கல்வியில் சிறந்து விளங்க அங்காரகன் பூஜை. சுப தேதிகள் இரண்டு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பன்னிரண்டு, பதினேழு, இருபது, இருபத்தொன்று, இருபத்து நான்கு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தொன்று.
அசுப தேதிகள் ஒன்று, மூன்று, நான்கு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தொன்பது.